உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் பண தேவைக்கான வழிபாடு இல்லை அவர்களுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்?
முக்கியமாக பணம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வரணும்னா நமக்கு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் வேலை பண்ணிட்டே இருக்கணும். ரெண்டாம் இடம் சுக்கிரன், பதினொன்றாம் இடம் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி, அவர் தான் வேலையும் கொடுக்குறாரு.
ம். ம்.
இது ரெண்டோட அமைப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா வருமானம் அப்படிங்கிறது கொடுக்கும்.
ஓகே.
இப்போ மேஷ லக்னக்காரர்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ரெண்டு நாளும், வெள்ளிக்கிழமை வர சனி ஹோரை, சனிக்கிழமை வர சுக்கிர ஹோரை, இந்த நேரத்தில் ஒரு நெய் விளக்கு, ஒரு நல்லெண்ணெய் விளக்கு. மேஷ லக்னம் நீங்கள் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் அட்சய லக்ன புள்ளி போகுது அப்படிங்கிறவங்க வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற இடத்த பார்க்குறப்ப திருவண்ணாமலை சென்று வந்தாலே பணம் வந்துடும். அப் அண்ட் டவுன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியில் மிதுன லக்னம் சொல்லலாம்.
ம்.
ஸோ அங்கே ரெண்டாம் அதிபதியான சந்திரனுடைய நிலை நல்லா இருக்கணும். இந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் தான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் வேற ஆறாரு இவங்களுக்கு. சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக போகிறப்ப விரயங்கள் நிறைய கொடுக்கும். சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக போகிறவங்க மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்களால் பிரச்சனைகள் சிக்குவாங்க. அங்கே கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல A L P ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். எல்லாருக்குமே இந்த உலகத்தில் பண தேவை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் எல்லாருமே வாழ்க்கையில் ஓடிட்டே இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த A L P முறையில் பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் பண தேவைக்கான வழிபாடு இல்லை அவர்களுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி ஒரு நல்ல கேள்வி. இன்னைக்கு எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிற விஷயம் அதிர்ஷ்டத்து மூலியமாவது எனக்கு கிடைச்சிடாதா, லாட்ரி யோகமாவது கிடைச்சிடாதா, அதாவது பண்ணி எனக்கு பணம் வந்துடுறதான்னு எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
அதாவது பெரிய பணக்காரர்லேருந்து கோவில் வாசல்லேருந்து யாச்சகம் செய்யக்கூடிய பிச்சைக்காரர்கள் வரை இருக்கக்கூடிய கேள்வி தான்.
ம்.
ஸோ முக்கியமாக பணம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வரணும்னா நமக்கு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் வேலை பண்ணிட்டே இருக்கணும்.
ரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்பம், உங்களுக்கு வர வேண்டியது அப்படிங்கிற இடம், உங்கள் வரவை குறிக்கக்கூடிய இடம்.
ம்.
ஆறுங்கிறது டெய்லி ரொட்டேஷனாக நீங்கள் வேலை பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்லும்.
ஓகே.
பத்துங்கிறது உங்களுடைய தொழில். ஒரு தொழில் இருக்குன்னா டெய்லி ரொட்டேஷனாக நீங்கள் அதை பண்ணிகிட்டே இருந்தால் தான் ரெண்டாம் பாவம் இயங்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ஆறு பத்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய தசாபுக்தியிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் அது சம்பந்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அப்படி போயிட்டே இருக்கும். இது முக்கியமாக சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாசமான எனக்கு சம்பளம் வந்துடுது, நான் வேலை பண்ணுறேன் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
எல்லாருக்குமே அதை ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்குது. அது பத்து ரூபாய் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்களா, ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறீங்களான்னு தான் நமக்கு அந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாறுபாடுகள்.
கண்டிப்பா.
அதே போல் எந்த வயதுக்கு அப்புறம் இவன் உயர்வை நோக்கி போக போகிறான்.
ம்.
இப்போ இதுக்கு வளர்பிறை தேய்பிறைன்னு அதுக்கு தான் பிரித்தாங்க.
ம்.
வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஏஜ் வரைக்கும் அவங்களுக்கு பயங்கர பீக்கில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் டகார்னு ஒரு டவுன்ஃபால் வந்துடும்.
ஓகே.
தேய்பிறையில் பிறந்தவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம்தான் அப்பே கொடுக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அவன் டவுன்ஃபால் ஆயிடுவான். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரெண்டாவது காலபுருஷ விதி அப்படின்னு சொல்கிறோம். மேசராசியை மாத்திர லக்னமாக வச்சுட்டு நம்ம பார்க்குறப்ப ரெண்டாம் இடம் சுக்கிரன், பதினொன்றாம் இடம் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி, அவர் தான் வேலையும் கொடுக்குறாரு.
ம். ம்.
இது ரெண்டோட அமைப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா வருமானம் அப்படிங்கிறது கொடுக்கும்.
ஓகே.
இப்போது நீங்கள் கேட்டது எல்லா லக்னங்களுக்குமா கேட்டீங்க. அப்போ முதல் மேஷம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம். அவர்களுக்கு ஏதாவது பரிகாரமோ இல்ல வழிபாடு ஏதாவது இருக்கா?
மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு ஏன்னா இப்போ ஒரு லக்னம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் ஒம்பது நட்சத்திர புள்ளிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ளே இருக்குது.
ம்.
இப்போ மேஷ ராசினா அஸ்வினி முழுசா நாலு பாதம், பரணி நாலு பாதம், கிருத்திகை ஒரு பாதம்னு இத்தனை இருக்குது. இதில் எந்த புள்ளியில் நீ பிறந்திருக்கேங்கிறது அடுத்த கேள்வியாக போயிடும். அல்லது இப்போ ஏஎல்பியில் பார்த்தோம்னா இதில் எந்த புள்ளியில் இப்போ போயிட்டுருக்கு உங்களுக்கு லக்னம்.
ம்.
ஏன்னா நம்ம ஏஎல்பியில் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ஒன்ஸ் லக்னம் மாறும்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும்னு எடுக்கிறோம்.
ம்.
ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாளில் உங்களுக்கு அடுத்த நட்சத்திர புள்ளி போயிடும். அப்போ இது ஒரு கணக்கைகளை உருவாக்கியிருக்கார் சார்.
ஓகே.
அப்போ இந்த மாற்றம் உனக்கு வருமானத்தை கொடுக்க போகுதா, இறக்க போகுதா?
ஓகே.
இது முழுமையாக ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே செயல்படக்கூடிய விஷயமா வச்சுக்கணும். ஏன்னா கோச்சாரம் மாறுது, ராகுகேது மாறிடுறாங்க, குரு மாறிடுறாரு, சனி மாறிடுறாரு.
ஆமா. ம்.
இந்த மாற்றங்களும் உங்களுக்கு போகக்கூடிய ALP லக்னமும், இந்த மாற்றங்களும் நீங்கள் பிறந்த லக்னமாக கூட இருக்கலாம். இந்த மாற்றங்களும் நீங்கள் பிறந்த லக்னம், உங்களுக்கு நடக்கிற தசாபுக்தி, இதெல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் வாழா வாழ்வாங்க வளர்ந்து போக போகிறீங்களா, கீழே இறங்கி வர போகிறீங்களா அப்படிங்கிறத குறிக்கிறது உங்களுடைய அடிப்படையாக உங்கள் ஜாதகம் சார்ந்து தான் இதுக்குள்ள விஷயம் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ காமனாக எடுக்கிறப்ப நம்ம பொதுவாக அப்படின்னு பார்க்குறப்ப மேஷ லக்னக்காரர்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ரெண்டு நாளும், வெள்ளிக்கிழமை வர சனி ஹோரை, சனிக்கிழமை வர சுக்கிர ஹோரை, இதை ரெண்டையும் நோட் பண்ணிக்கணும்.
ஓகே.
இந்த நேரத்தில் ஒரு நெய் விளக்கு, ஒரு நல்லெண்ணெய் விளக்கு
ம்.
ஒரு மகாலட்சுமி படத்து முன்னாடி வச்சு, மகாலட்சுமி பட அந்த லக்ஷ்மியோட வலதுகை பக்கம் நெய் விளக்கு, இடதுகை பக்கம் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி தொடர்ந்து, இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், தொடர்ந்து அந்த பரிகாரத்தை செய்து கொண்டு வர அவங்களுக்கு பண வருமானம் மெதுவாக ஏறும்.
ஓகே. ஓகே. இது ஓகே. ஸோ அந்த நேரங்கள்ல அந்த ஓரைகள்ல மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணும்.
ஆமாம்.
ஓகே. எத்தனை நாள் செய்யணுங்கிறது ஏதாவது
அந் உங்களுக்கு எத்தனை நாள் பணம் வேணும்?
நமக்கு வாழ்க்கை முழுவதும் வேணும்.
இல்லை, நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜில் நான் அந்த ஒரு இதை தாண்டிட்டேன்னா எனக்கு போகிறோம்னு நம்ம நினைப்போம் இல்லையா?
ம்.
ஸோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், இந்த கஷ்டத்துலேருந்து ரிலீவ் ஆனால் போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த கஷ்டத்துலேருந்து ரிலீவாக இருக்க ஆயிரத்தெட்டு பரிகாரங்களை பார்க்குறோம் நம்ம. பட் உங்கள் ஜாதகப்படி உங்கள் லக்னப்படி அப்படின்னு பார்க்குறப்ப மேஷ லக்னம் நீங்கள் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் அட்சய லக்ன புள்ளி போகுது அப்படிங்கிறவங்க வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற இடத்த பார்க்குறப்ப திருவண்ணாமலை சென்று வந்தாலே பணம் வந்துடும்.
ஓகே. ஸோ மேஷம் லக்னக்காரர்கள். ஓகே.
அவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் புள்ளி போயிட்டுருக்குங்கிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த பணம் பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப இந்த பரிவட்டம் கட்டிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பரிவட்டம் கட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு பரிகாரமாக மாறிடும்.
ம். ம்.
கேது நல்ல நிலைமையில் இருக்கணும்.
ஓகே.
பட் அந்த கேது அப்படிங்கிறது தான் பரிவட்டத்தை தலையில முண்டாசு கட்டுறது இதெல்லாம் சொல்கிறோம். இது முண்டாசு கட்டி வெறும் துண்டு கட்டினதை பார்த்தோம்னா வே பெரிய வளர்ச்சி இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவன் கண்டிப்பாக அதுக்கு பரிகாரத்தை தேடி போக வேண்டியது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் அட்சய லக்ன புள்ளி போகிறப்ப இவங்க மேரு, நம்ம மகாமேரு சொல்கிறோம் இல்லையா, இந்த மகாமேரு படத்தை வச்சுக்கிறது அல்லது மகாமேருவை அந்த நாலு வருஷம் அஸ்வினி நட்சத்திரங்கிறது நாலு வருஷம் இருக்கும், நாலு வருஷம் நாலு மாதம் பத்து நாட்கள்.
ஓகே. ம்.
அப்போ அந்த என்னோட வருமானம் சார்ந்த விஷயங்கள், என் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா போகணுங்கிறப்போ அந்த மகாமேருவை வைத்து கொள்ளுதல், தர்பை புல்ல வீட்டில் வச்சுக்கிறது, விநாயகருடைய வழிபாடை சிறப்பாக செய்வது, இதை பண்ணினாங்கன்னாவே அவங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பண வரவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. பண வரவு பிறகு.
வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல இது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு அப்ப கொடுக்கறதாக இருக்கும்.
ஓகே.
அடிக்கடி இந்த குதிரை மேலே இருக்கக்கூடிய சாமிகள், நம்ம இந்த காவல் தெய்வங்கள்லாம் பார்த்தோம்னா ஐயனார் கோயிலில் சைடில் ரெண்டு பேர் குதிரை மேலே நின்றுருப்பாங்க, வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். நீங்க எல்லாம் குதிரையில தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி அந்த குதிரை மேலே இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுடைய அந்த ரூபத்தை பார்க்குறது, குதிரையோட ஃபோட்டோவை அடிக்கடி பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களே மேஷலக்னக்காரர்கள் பண்ணாங்கன்னாவே கொஞ்சம்
ஓகே.
நல்லா இருக்கும். பட் அட்சய லக்னம் அப்படி போகிறப்ப அந்த கிரகங்களும் நல்லா இருந்தாதான்
கண்டிப்பாக.
வருமானம் கிடைக்கும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக ரிஷப லக்னக்காரர்களுக்கு பண வரவுக்கு என்ன பரிகாரம் இருக்கு?
ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருமானம் அப்படிங்கிற இடத்தையும் சரி, பூர்வ புண்ணியம் ரெண்டு விஷயத்தையும் சேர்த்தக்கூடியவராக புதன் தான் இருக்காரு.
ம்.
ஸோ முதல் நம்ம பிறப்பு ஜாதகப்படி புதன் நல்லா இருக்கும்.
ம்.
புதன் நல்லா இருந்துட்டாருன்னா பூர்வீகத்தின் மூலியமாகவே வருமானம் வந்துடும், அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால வருமானம் வரும்.
ஷேர் மார்க்கெட், ஏன்னா யூகிக்கிறது, அஞ்சுங்கிறது யூகம் பண்ணக்கூடிய இடமா இருக்குது. ஸோ அந்த தான் யூகிக்கிறது மூலியமாக வருமானங்களை இவங்க கிரியேட் பண்ணிக்க முடியும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு புதனே வந்து ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடமும் ரெண்டுக்குமே வந்து அவன் தான் சப்போர்ட்டிவான ஒரு கிரகமாக வர்றதுனால இவர்கள் அடுத்தவங்களை மனமகிழ்ச்சி செய்யக்கூடிய விஷயங்கள்னாலே சம்பாதிச்சுடலாம்.
ஓகே.
முக்கியமாக இவர்கள் பிடித்து கொள்ள வேண்டியது, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் தாண்டி ரோகிணியில் போயிட்டு இருக்குன்னா ஒன்று துர்க்கை வழிபாடு பண்ண சொல்லலாம்.
ம்.
தேர் தேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம்.
ஓகே.
கிருஷ்ணர், ரோகிணின்னா கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய வழிபாடு. ரோகிணியில் அட்சய லக்னம் போகிறவங்க ராகவேந்திரர் பிடிச்சிருங்க, உங்களுக்கு பணம் நல்லா.
ஓகே. ஓகே.
ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ராகவேந்திரருடைய வழிபாடு மிகப்பெரிய பரிகாரமாக மாறிடும். சிவனுடைய வழிபாடு, ஏன்னா ரெண்டாம் இடம் புதனாக இருந்தாலும் அங்கே பிரதானமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடியது திருவாதிரையும் புனர்பூசமும் அதிக இடத்தை எடுத்திருக்கு. சிவன் அல்லது ராமருடைய வழிபாட்டை வந்து இந்த ரிஷப லக்னக்காரங்கள் செய்ய அவர்களுடைய வருமானம். அடுத்தது குலதெய்வமும் பூர்வீகத்தை விட்டு கொடுக்காத மனோபாவத்தை என்றைக்குமே வச்சுக்கணும் ரிஷப லக்னம்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிற வருமானத்தையும் புதன் தான் சொல்றாரு, அஞ்சாம் இடத்தையும் புதன் தான் சொல்றாரு. அப்போ அஞ்சு அப்படிங்கிறது காலனுக்கு ஆறாக வர்றதுனால அந்த தந்தை வழி அப்படி பாரம்பரியமாக வந்த விஷயத்தை விட்டவே விடாது.
ஓகே.
கெட்டியாக அவங்க குல தர்மம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும், குலதெய்வ வழிபாடு இருக்கும், அவங்களுடைய பாரம்பரிய ஒரு முறைகள் வச்சுருப்பாங்க.
ம்.
இதை ரிஷப லக்னக்காரர்கள் எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு கூட சொல்லவே கூடாது. சொன்ன வருமானத்தில் அடி வாங்க ஆரம்பிச்சிடுவேன்.
ஓகே.
குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் பிரச்சனையை கொடுத்துரும். அஞ்சுங்கிறது குழந்தைகளையும் சொல்லும். இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் அந்த குல தர்மம், உங்கள் குல முறைகளை நீங்கள் சரியாக பிடிச்சிட்டு வந்தாவே உங்களோட வருமானம் சார்ந்த விஷயம் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக மிதுனம் லக்னம், அவர்களுக்கு பண வரவுக்கு என்ன வழிபாடு இல்லை என்ன பரிகாரம் சார்?
மிதுன லக்னம் ரெண்டாம், அவங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு சந்திரன் தான். இவங்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மை இருந்துகிட்டே இருக்கும். இந்த வருமானம் சார்ந்த விஷயத்துல அப் அண்ட் டவுன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியில மிதுன லக்னம் சொல்லலாம்.
ம்.
இந்த மிதுன லக்னம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒன்று ஜா ஜோசியத்தில் சொல்லுவோம், அது டக்குன்னு ஆக்டிவேட் ஆகிடும் இவங்களுக்கெல்லாம்.
ஓகே.
ஸோ அங்கே ரெண்டாம் அதிபதியான சந்திரனுடைய நிலை நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் தான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் வேற ஆறாரு இவங்களுக்கு. அப்போ இவங்க முதல் முதலீடு சார்ந்த விஷயத்தில் நல்ல கவனம் செலுத்தணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு முதலீடு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நல்லா கவனம் செலுத்திட்டாங்கன்னாவே இவங்க ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டுக்கு போயிடுவாங்க. ஸோ ரெண்டாம் இடம் சந்திரன் அப்படிங்கிறப்ப பெண் தெய்வ வழிபாடுகளை சொல்லலாம்.
ம்.
சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். சந்திரன் நல்லா இல்லை, எட்டில் மறைஞ்சிட்டான், ஆறு எட்டு பன்னெண்டில் போயிட்டான்னா ஆக்சுவலாக அது போராட்டமாக தான் இருக்கும். சந்திரன் அங்கே முழுமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறது பூச நட்சத்திரமாக இருக்குது. பூசம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம் ஒன்று. பூசம் அப்படிங்கிறது முத்து மாரியம்மனை குறிக்கும்.
ஓகே.
அப்போ முத்து மாரியம்மன் வழிபாடு, முக்கியமாக இந்த பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த பன்னீர் ரோஸை மகான்கள் சந்நிதியில் கொண்டு போய் கொடுத்து வழிபாடு நடத்துறது, முத்து மாரியம்மனுடைய வழிபாட்டை செய்வது மிதுன லக்னத்துக்கு பணம் வரக்கூடிய ஒரு வழியை தருவதாக இருக்கும்.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக கடகம் லக்னம், இவர்களுக்கு பண வரவுக்கான வழிபாடு என்ன?
இவங்க வந்து முதல் ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பம் அப்படிங்கிற இடத்தையே சொல்கிற ஒரு சூரியனாக இருக்கார். சூரியனாவே டாமினேட்டட் தான்.
ம்.
ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் நிறைய இருக்கக்கூடிய இடங்கள்ல நான் அட்மினாக இருக்கேன் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு வருமானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ.
தன்னுடைய ஆளுமையின் மூலியமாக சம்பாத்தியத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இவங்க. இவங்களுக்கு ரெண்டு கடகலக்னக்காரங்களுக்கு ரெண்டு விதமான வழிபாடுகளை சொல்லலாம். ஏன்னா அங்கே ஒரு மகம் நட்சத்திரம் ஒன்று இருக்குது, பூரம் ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ மகம் நட்சத்திரம் தான் மகாமேரு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம். ஸோ மேரு வழிபாடு. பூரம்ங்கிறது ஆண்டாளை சொல்லும், ராஜராஜேஸ்வரின் அலங்காரமான பெண்களை சொல்லும்.
ஓகே.
அப்போ ஆண்டாள் வழிபாடு அல்லது ராஜராஜேஸ்வரின் வழிபாடு, மேரு மகாமேருவை அடிக்கடி இவங்க பார்த்துட்டு இருக்கிறதே அவங்களுக்கு வந்து சிறப்பை தரதா இருக்கும். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருந்துட்டான்னா கடகலக்னத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாக்கியமான அரசு உத்தியோகங்கள் மூலியமான ஒரு கனெக்டிவிட்டி கூட இவங்களுக்கு கிடைச்சிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ரெண்டாம் இடம் சூரியன்னா எல்லாரும் சாதாரணமாக சிவனை எடுத்துப்பாங்க. பட் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் தான், நட்சத்திரங்களின் வழியே தான் கிரகங்கள் கர்மங்களை தருதுங்கிறப்ப அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகளை நம்ம செய்கிறப்போ அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக சிம்ம லக்னம், இவர்களுக்கு பண வரவுக்காக எந்த கடவுளுடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்?
சிம்ம லக்னம் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கன்னி.
ம்.
இப்போ சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்போ அப்படின்னு பார்க்குறப்போ முதல் ஆரம்ப காலம் ஒரு மூணு வருஷம் மேக்ஸிமம் நிறைய விரயங்களை கொடுக்கக்கூடியதாக தான் சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போனாவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டெவலப் ஆகும்.
ஓகே.
சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்போ விரயங்கள் நிறைய கொடுக்கும். சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்களால் பிரச்சனைகள் சிக்குவாங்க. அங்கே கொஞ்சம் இவங்க பார்த்துக்கணும். ஸோ இவங்க ரெண்டுங்கிற வருமானத்துக்கும் லாபம் இது ரெண்டுக்குமே அதிபதியாக புதன் தான் வர்றார்.
ம்.
ரெண்டாம் இடத்தையும் அவர் தான் ஆக்டிவேட் பண்ணுறாரு, பதினொன்றாம் இடத்தையும் அவர் தான் ஆக்டிவேட் பண்ணுறாரு. இந்த சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்ப இவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக குறுக்கு வழியில் ஏதாவது பண்ணி சம்பாதிச்சணுங்கிற எண்ணம் ஜாஸ்தியாக வரும்.
ஓகே.
டக்குன்னு ஏதாவது பண்ணி பண்ணிடுவோமா அப்படிங்கிற கொஞ்சம் சிம்மராசிக்கு அந்த குணம் இருக்கும். டக்குன்னு சம்பாதிச்சணும், சீக்கிரமாக போய் செட்டில் ஆகிடணும்.
ஓகே.
ஏன்னா அது கொஞ்சம் சிம்ம ராசி கொஞ்சம் சோம்பேறி ராசி. நீங்கள் சிங்கத்தை பார்த்துருக்கீங்களா?
ஓகே.
ஆண் சிங்கத்தை பாருங்கள், அதுக்கு தனக்கு தேவைன்னா தான் போய் வேட்டையாடும்.
ஆ.
இல்லைன்னா அது வாட்டிக்கு ஒரு ஓரமாக அந்த தனிமையாக இருந்தே பழகக்கூடிய ஒரு கேஸ் அது.
ம்.
ஸோ அதனால் அவங்க அந்த தேவைக்கு வேலை செய்யக்கூடிய ஆ ஆட்கள்.
ம்.
சிம்மராசிக்கு ஒரு அடையாளம் சொல்லுவாங்க, வீட்டு அடுப்பு நெருப்பும்பாங்க.
ம்.
வீட்டில் அடுப்பு எப்போ உபயோகப்படுத்துறீங்க?
சமையல் செய்யும் போது.
தேவைக்கு தானே.
ஓகே.
எனக்கு காஃபி வேணும்னா தான் ஆன் பண்ணுறேன், எப்போ பார்த்தாலும் எரிஞ்சிட்ருக்கா.
ம். ம்.
அப்போ இது இந்த ராசியை தேவைக்கு தான் வேலை பண்ணும்.
ஓகே.
எனக்கு தேவை ஏற்பட்டால் போய் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற கேரக்டர் தான் அவங்க இருப்பாங்க.
ஓகே.
ஸோ புதன் அப்படிங்கிறனால பெருமாளுடைய வழிபாட்டை கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ம்.
உச்சமான புதன், கன்னிராசிங்கிறது உச்ச புதனாக இருக்கும். ஒரு சிலர் ஒரு சிலருக்கு வந்து இந்த இந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. பெருமாள் வழிபாடுங்கிறதுல நான் இவங்க வந்து திருப்பதி பெருமாளை கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது.
ஓகே.
ஸோ அது இவங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக கன்னி லக்னம், இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு பணவரவை பெருக்கும்?
கன்னி லக்னம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனே ரெண்டு விஷயத்துக்கு அதிபதியாக வர்றார். ரெண்டாம் இடம்ங்கிற வருமானத்தையும் அவர் தான் கொடுக்க போகிறாரு, ஒன்பது அப்படிங்கிற பாக்கியத்தையும் அவர் தான் கொடுக்க போகிறாரு.
ம்.
அப்போ ரெண்டும் ஒன்பதும் சேர்ந்ததாக இருக்குது அப்படின்னா இவங்க முதல் அப்பா பேச்சை கேட்குறதே இவங்களுக்கு வருமானத்தை கொடுத்துரும்.
ஓ, அப்பா பேச்சை கேட்கறதே வருமானத்தை பெருக்கும். ஓகே.
ஆனால் ஒன்பது அப்பா, ரெண்டு வருமானம், ஒன்பது அப்பா ரெண்டு பேச்சு.
ம். ம்.
முதல்ல நீ அப்பா பேச்சை கேளு, உன்னுடைய அந்த வழிகாட்டியும் உங்கள் அப்பா தான்.
ம்.
ஸோ அப்பா பேச்சை ஒழுங்காக கேட்டுட்டாங்கன்னாவே வருமானம் வந்துடும். இவங்க தந்தையை வழிபடுவது மூலியமாகவே இவங்களுக்கு வந்து வருமானம் வந்துடும். வேற பெருசாக இவங்களுக்கு ஒன்றும் வேண்டியதே கிடையாது.
ஓகே.
அப்பாவை கெட்டியாக பிடிச்சிட்டா போதும், அப்பா தான் வழிகாட்டியாக இருப்பார். அப்பா மூலியமாக தான் இவங்களுக்கு அந்த வருமானத்தினுடைய அந்த நிலை நம்ம ஏதோ நினைக்கிறோம், பட் தந்தை தாயை வழிபடுவதன் மூலியமாகவே உங்களோட எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்துக்கலாம். ஸோ அப்படி இவரை இங்கே எடுக்கிறப்போ சுக்கிரனே ரெண்டு இடத்துக்கும் அதிபதி, ரெண்டு ஒம்பது.
ம்.
முதல் பரிகாரம் தந்தையை சரியாக மதித்தல், தந்தை பேச்சை கேட்டு நடந்துட்டேன்னா உன் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
அடுத்ததாக எடுத்தோம்னா இவங்களுக்கு வந்து ஒன்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அவன் வந்து ரிஷப சுக்கிரன், இங்கே துலா சுக்கிரன். அப்படிங்கிறப்போ சுக்கிரன் அப்படிங்கிறப்ப பெண்களை மதித்தல், பெண்களை கொஞ்சம் வந்து கஷ்டப்படுத்தாமல் வச்சுக்கிறது, வீட்டில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போட்டு ஹிம்சிக்காமல் இருக்கிறது.
ம்.
எந்த வீட்டில் பெண்கள் கண்ணீரும் கம்பளையுமாக இல்லையோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்துடும்.
ஓகே.
எந்த வீட்டில் அந்த பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டில் அந்த அவள் கால் எடுத்து வைக்கிறதுக்கு யோசிக்கக்கூடிய நிலை இருக்கும். ஸோ ரெண்டாவது பரிகாரமாக இவங்களுக்கு சொன்னோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை சரியாக அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுங்க.
ஓகே.
சண்டை எல்லார் வீட்லேயும் இருக்குது, சண்டை முடிஞ்சிட்டாலும் போய் ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்குறதுங்கிறத கேட்டுருங்க, அதுவே உங்களுக்கு பெரிய விஷயமா மாறிடும்.
ஓகே.
நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம் அவங்க. நரசிம்மர் வழிபாடு, சிவனுக்கு வில்வம் வாங்கி அர்ச்சனை பண்ணுறது, முருகப்பெருமானுடைய வேல்மாறல் படிக்கிறது, இந்த மூணு விஷயங்களை கன்னிலக்னக்காரங்க பண்ணலாம்.
ம். ஓகே. ஸோ.